ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத் கீதா. கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இறைவன் கிருஷ்ணருடைய கிருபையால் நீங்கள் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள் அல்லவா? அதே போலவே நானும் நல்லா இருக்கேங்க. இப்பொழுது வந்து பதினைந்தாவது அத்தியாயத்தில் சென்ற பதிவில் முதல் நான்கு ஸ்லோகங்களினுடைய அர்த்தத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ வந்து புருஷோத்தம யோகம் என்று சொல்லக்கூடிய பதினைந்தாவது அத்தியாயத்தில் ஐந்தாவது ஸ்லோகத்திலிருந்து பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ புருஷோத்தமன் என்றால் யார்? புருஷர்களில் உத்தமன் என்று சொல்லப்படுகிறது. அதாவது புருஷர்களில் மிகவும் உயர்ந்தவன், சிறந்தவன், நிகரற்றவன், பெருமைக்குரியவன் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஏனென்றால் இந்த புருஷோத்தமனுக்கு நிகர் வேறு யாருமே கிடையாது என்று கூறப்படுகிறது பகவத்கீதையில். பகவான் கிருஷ்ணர் அப்படி அப்படி ஒரு ஒரு மிக உயர்ந்த ஸ்தானத்தில் தான் இருப்பதாக, எப்படி இருக்கிறேன், எப்படி வியாபித்திருக்கிறேன் என்பதை பற்றி ஒரு அரச மரத்தை ஓமையாக கொண்டு அந்த அரச மரம் மேலும் கீழுமாக எப்படியெல்லாம் வியாபித்து வளர்ந்திருக்கிறதோ அதே போல இந்த பிரபஞ்சத்தின் சம்சாரம் என்கின்ற அரச மரம் எப்படியெல்லாம் இருக்கு இருந்தது என்பதை நம்ம சென்ற பதிவில் பார்த்தோம். இப்போ வந்து அஞ்சாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தற்பெருமையும் மோகமும் அற்றவனும் பற்று என்ற குறைபாட்டை வென்றவர்கள், பரமபதத்தை சொரூபத்திலும் என்றும் நிலை பெற்றவர்கள். இந்த தற்பெரும் பெருமையா இருந்த தன்னை பத்தி எப்பவுமே பெருமையா பேசிக்கிறாங்க இல்லையா, ஒரு சிலர் இருக்காங்க ரொம்ப பெருமை அடிச்சுக்குவாங்க. அப்படியெல்லாம் இல்லாம ஆஹ் தேவையற்ற பற்று, ரொம்ப அதிகமா பற்று இந்த பொருட்களின் மீது இருந்தாலும் சரி, நம்முடைய உறவினர்களின் மீது இருந்தாலும் சரி, அந்த பற்றை துறக்க வேண்டும். அதையெல்லாம் இல்லாதங்க இல்லாதவர்கள், ஆசையை துறந்தவர்கள், இரட்டைகள், இதை இன்பம் வந்தாலும் சரி துன்பம் வந்தாலும் சரி ரெண்டையும் வந்து சமமா பார்க்குறவங்க, இவங்க எல்லாம் விடுபட்டவர்கள் ஆகிய ஞானிகள். யாரு இவங்கெல்லாம்? யாரு? இப்படியெல்லாம் நம்ம இருந்துட்டா அப் நாம தான் ஞானிகள். அப்படி இருக்கிறவர்கள் ஞானிகள் என்று சொல்றாரு. அழிவற்ற அந்த பரமபதத்தை அடைகிறார்கள். யாரு? இந்த பரமபதம் என்று சொல்லக்கூடிய வைகுண்டத்தை அடைகிறார்கள். இப்பொழுது ஆறாவது ஸ்லோகம். எதை அடைந்த பிறகு மனிதர்கள் சம்சாரத்திற்கு திரும்புவது இல்லையோ? எந்த பரமபதத்தை வைகுண்ட அட வைகுண்டத்தை அடைஞ்சிட்டோம்னா நமக்கு இந்த உலகத்துல பிறவி என்பது கிடையாது. அது நிரந்தரமான ஒரு புனிதமான நிம்மதியான மகிழ்ச்சியான ஒரு அதை வார்த்தைகளால சொல்லவே முடியாது, அப்படி ஒரு வாசஸ்தலம். அங்க போயிட்டா மறுபடியும் நமக்கு பிறவி என்பதே கிடையாது. அந்த ஸ்வயம் பிரகாசமான பரமபதத்திற்கு, அந்த இடத்திற்கு வந்து யாரு ஒளி தருவதில்? நாம் வாழ்கின்ற இந்த பூமிக்கு ஒளி கொடுப்பவர் யாரு? சூரியன். இரவில் ஒளி கொடுப்பவர் சந்திரன் இல்லையா? ஆனால் அந்த பரமபத உலகத்திற்கு சூரியனும் ஒளி தருவதில்லையா, சந்திரனும் ஒளி தருவதில்லையா. அதே போல அக்னி தேவன் நமக்கு அது மட்டும் இல்லாம நம்ம வந்து அக்னி ஏற்றும் பொழுது அந்த அந்த அதிலிருந்து நமக்கு வெளிச்சம் கிடைக்கிறது. ஆனால் அக்னி கூட அந்த பரமபதத்திற்கு ஒளி தருவதில்லை. ஸ்வயம் பிரகாசன் என்று கூறப்படுகிறது. அந்த அந்த உலகமே தானே தன்னை பிரகாசமாக வெளிப்படுத்திக் கொள்கிறது என்று கூறப்படுகிறது. அது என்னுடைய மேலான ஸ்தானம், அதுதான் என்னோட மேலான ஸ்தானம், அதுதான் என்னோட பரமபதம் அப்படின்னு சொல்றாரு. இப்பொழுது ஏழாவது ஸ்லோகம். இவ்வுடலில் என்றும் உள்ள ஜீவாத்மா என்னோட அம்சம் அப்படின்னு சொல்றாரு. நம் என்னோட உட உடல்ல இருக்கிற ஜீவாத்மாவாக இருந்தாலும் சரி, இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்களாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட இருக்கிற ஜீவாத்மாவும் இறைவனுடைய அம்சம்தான். அதை நானும் நீங்களும் இன்னும் உணரவில்லை, அவ்வளவுதாங்க. ஆனா ஜி ஆத்மா என்பது இறைவனுடைய ஒரு பகுதி, அவ்வளவுதான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுவே பிரகிருதியில் உள்ள மனம் மற்றும் ஐந்து புலன்களையும் இருக்கிறது. இந்த ஜீ அந்த இந்த ஆத்மா நம்ம உடல்லையே இருக்குதே, வாசம் செய்யுதே, நம்ம உயிரோடு இருக்கோமே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதுதான் வந்து நம்முடைய மலன் சாரி மனம் மற்றும் ஐம்புலன்களை வந்து, ஐம்புலன்கள் அப்படின்னா என்ன, நமக்கு கண், காது, வாய், மூக்கு, சர்மம். இந்த ஐம்புலன்களால் நமக்கு நாம் அனுபவிக்கின்ற விஷயங்களின் மூலம் மனம் மனம் மற்றும் இந்த ஐம்புலன்கள்ல நாம் எதை அனுபவிக்கிறோமோ அது வந்து ஈர்த்து வைத்துக் கொள்கிறது இந்த ஜீவாத்மாவை. எப்படின்னா, அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த சொல்றாரு. காற்று மனமுள்ள இடத்திலிருந்து பலவித மனங்களை இழுத்து செல்வது போல. இப்ப நல்லா ஒரு மல்லிகைப்பூ வாசம் வருது, அந்த மல்லிகைப்பூ வாசம் அப்படியே காத்துல அப்படியே மிதந்து போகுது இல்லையா, அந்த காற்று வந்து இழுத்துட்டு போகுது இல்லையா அந்த வாசத்தை. அதே போல உடலை ஆள்பவனான ஜீவாத்மாவும் அந்த உடலை விட்டு கிளம்புகிறானோ. நாம ஒரு ஜீவன் வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து முடிந்து விட்டு ஒருவர் இறந்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்பொழுது வந்து என்ன ஆகும், அந்த ஆத்மா வந்து அந்த உடலை விட்டு கிளம்பும் இல்லையா. அப்படி கிளம்பும் பொழுது அந்த ஜீ அந்த உடல்ல வந்து அவர் அந்த ஆத்மா இருக்கும் பொழுது என்னென்ன மனப்பதிவுகள் இருந்ததோ, என்னென்ன ஒரு ஆசை நிராசை எல்லாம் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் வந்து அந்த காத்து எப்படி வந்து வாசனையை இழுத்துட்டு இழுத்துட்டு போதோ அதே போல அந்த ஜீவாத்மாவும் அந்த ஆசா பாசங்களை எல்லாம் இழுத்து கொண்டு போய் இன்னொரு உடல்ல, இன்னொரு பிறவி எடுக்கின்ற அந்த உடல்ல கொண்டு போய் சேர்த்துருமா. அதைத்தான் சொல்றாரு. கிளம்புகிறதோ அதிலிருந்து மனதோடு கூடிய புலன்களையும் எடுத்துக்கொண்டு எந்த உடலை அடைகிறானோ அதில் வந்து சேர்க்கிறான் அப்படின்னு சொல்றது அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒன்பதாவது ஸ்லோகம். இந்த ஜீவாத்மா காதையும் கண்ணையும் சருமத்தையும் நாக்கையும் மூக்கையும் மனதையும் சார்ந்து கொண்டு, ஐம்புலன்கள், அந்த ஐம்புலன்கள் எதனால ஈர்க்கப்படுகிறது? மனம். அந்த ஐம்புலன்களின் மேல ஆசை கொள்ள வைக்கிறது என்ன அப்படின்னா நம்முடைய மனசு தான். மனசு தான் வந்து எல்லாத்துக்கும் ஆசைப்படும். அந்த ஆசையை அனுபவிக்கிறது யாரு? எதன் மூலம் அனுபவிக்கிறோம்னா ஐம்புலன்கள் மூலம் நம்ம அனுபவிக்கிறோம். அவற்றின் உதவியுடன் தான் புலன் நுகர் பொருட்களை அனுபவிக்கிறான். அவ்வளவுதாங்க. இதுதான் ஒன்பதாவது ஸ்லோகம். இப்ப பத்தாவது ஸ்லோகம். இந்த ஜீவனை உடலை விட்டு கிளம்பும் பொழுதோ, உடலில் இருக்கும் பொழுதோ, போகங்களை அனுபவிக்கும் பொழுதோ, முக்குணங்களுடன் கூடியிருக்கும் பொழுதோ அறிவிலிகள் அறிவது இல்லை. நாம் நாமா நாம் நம்மில் வந்து ஜீவாத்மாக இருந்து அனுபவிப்பது எல்லாமே அந்த பரமாத்மாவின் அம்சம்தான் அப்படின்னு அறிவில்லாதவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஞானக்கண் பெற்றவர்கள், அந்த ஞானிகள் ஞானிகளுக்கு வந்து விவேகமுள்ள ஞானிகள் வந்து தத்துவ ரீதியாக இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதாங்க. இப்போ பதினோராவது ஸ்லோகம். யோகிகளும் முயற்சி செய்தே தம் இதயத்தில் உரைகின்ற இந்த ஆத்மாவை தத்துவ ரீதியாக உணர்கிறார்கள். யோகிகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, பல யோகங்களில் ஈடுபட்டு இந்த தியானம், யோகா அதெல்லாம் பண்றாங்க இல்லையா, அதில் வந்து ரொம்ப மும்முரமாக ஈடுபாடோ ஈடுபாட்டோட தியானம் வந்து செய்து கொண்டே வரும் பொழுது நம்முடைய மனசுல, நம்முடைய உடல்ல இருக்கிற ஆத்மாவை நம்மளால கண்டிப்பாக உணர முடியும். ஆத்ம தரிசனம் கூட நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்படி உணர்கிற அப்படி அவங்க வந்து உணர்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எவர்கள் தங்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளவில்லையோ, யார் வந்து நாம் நம்ம உள்ளத்தை, இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா நம்ம மனசை நம்ம தூய்மையா வச்சுக்கணும். நம்ம எப்பொழுதுமே அன்பு, பாசம், அடக்கம், கருணை, நிதானம், பொறுமை, இந்த நல்ல குணங்களை எல்லாம் ஒருங்கே நம்மளை தக்க வச்சுக்கணும். நமக்கு வேண்டாத விஷயங்கள்லாம் வேண்டாம். அப்படி நம்ம வைத்து கொள்ளும் பொழுது அந்த தூய்மைப்படுத்தி கொள்ளவில்லையோ, யார் வந்து இந்த தூய்மையா நம்ம மனசை வச்சுக்கலையோ அந்த அஞ்ஞானிகள், அவங்க வந்து அஞ்ஞானிகள் அப்படின்னு சொல்லிடுறாரு. என்னதான் முயன்றாலும் இந்த ஆத்மாவை அறிய அறிய முடியாது அப்படின்னு சொல்றாரு. இப்பொழுது பன்னெண்டாவது ஸ்லோகம். சூரியனில் உள்ள எந்த ஒளி உலகனைத்தையும் பிரகாசிக்கிறதோ, அந்த சூரியன்கிட்ட எந்த ஒளி இந்த உலகம் பூரா பிரகாசிக்கிறதோ, மேலும் எந்த ஒளி சந்திர சந்திரனை சந்திரன் இடத்திலும் நெருப்பின் இடத்திலும் உள்ளதோ அந்த ஒளி அந்த ஒளி கூட என்னோட ஒளிதான் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஒளியாக இருப்பவர் யார் அப்படின்னா பரமபதமாக இருக்கின்ற பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்றாருங்க. இப்போ பதிமூணாவது ஸ்லோகம். மேலும் நான் பூமியிற்கு பூமியின் பூமியினுட் புகுந்து என் சக்தியினால் உயிரினங்கள் அனைத்தையும் தாங்குகிறேன். பூமாதேவியாக இருந்து யார் தாங்குறாரு? பகவான் கிருஷ்ணர் தான் தாங்குறாரு. ரசமே வடிவான, அதாவது அமுதமே நிறைந்த நிலவுமாகி, அமுதமே நிறைந்த அமுதமா அமுத அமுதமழை பொழிகிறது பொழியும் நிலவே அப்படின்னு எல்லாம் பாட்டு வருது இல்லையா? அந்த பாட்டுல இருக்கிற அந்த சந்திரனாக ஆகி அனைத்து பயிர் பச்சைகளையும் ப மரங்களையும் போஷிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ இல்லையா? எவ்வளவு அழகான பாடல் வரிகள் இல்லையா? அந்த மாதிரி அந்த நிலவாகவும் இருந்து நமக்கு குளுமையையும் கொடுத்து பயிர் பச்சை எல்லாவற்றையும் வளரச் செய்து நமக்கு உணவை கொடுக்கறது கூட பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்றாரு. நானே எல்லா உயிரினங்களுடைய உடலில் உறைபவனாகி, நாம் நான் தான் வந்து இந்த உயிரினங்கள் எல்லாவற்றிலும் உறைபவனாக இருந்து பிராண அபான வாயுக்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த அப்ப அப்பான வாயுவன் வாயுவாக இருந்து வைஸ்வானரன் என்ற அக்னியான அக்னியாக ஆகி நான்கு வகையான உணவை ஜீரணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. அது என்னங்க இந்த ஞா நான்கு வகையான உணவு அப்படிங்கிறது அப்படின்னு சொல்றாங்களே, அந்த நான்கு வகையான உணவு அப்படின்னா என்ன என்ன அப்படிங்கிறத நாம அடுத்த பதிவில் பார்ப்போங்க. அதுவரை இந்த பகவத்கீதையை இந்த ஸ்லோகங்களை நீங்கள் வந்து கேட்பதற்கு உண்மையிலேயே பாக்கியம் செய்திருக்க வேண்டும். இந்த வீடியோவெல்லாம் நீங்கள் பகவத்கீதை நான் மட்டும் இல்லைங்க, யாரு சொன்னாலும் சரி, தயவு செய்து அந்த வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு அப்படியே போயிடாதீங்க. உங்களை தேடி பகவான் கிருஷ்ணர் வரனால தான் உங்களுடைய கண்ணிற்கு அந்த பகவத்கீதை சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் வருது. அந்த வீடியோவை தயவு செய்து பாருங்க. அப்படி பார்க்கும் பொழுது இறைவனுடைய அருள் உங்களை தேடி வரும் பொழுது, இப்போ இறைவனே உங்களை உங்க உங்களை தேடி வந்து ஆசீர்வாதம் பண்றாருன்னா அந்த ஆசீர்வாதத்தை வந்து நீங்க வேணான்னு சொல்லிடுவீங்களா? சொல்ல முடியாது இல்லையா? அப்படி வரும்போது நம்ம வாங்கி வச்சுக்கணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அவ்வளோதாங்க. உங்களை தேடி இறை அருள் வரும் பொழுது அதை நீங்கள் உபயோகித்து கொண்டால் அது உங்களுக்குத்தான் நல்லது. ஆகவே இந்த ஒரு நல்ல விஷயத்தை உங்ககிட்ட கூடி கூறி இந்த அடுத்த பதிவில் வந்து மேலும் பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நாம பார்ப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து வணக்கம் கூறி விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.